நண்பர்களே, மும்பைக்கும் டெல்லிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து முதல்ல பேட் பிடிச்ச Delhi Capitals அணி வந்து அபாரமாக வந்து விளையாண்டுருப்பாங்க. இருபது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பதிமூணு ரன் அடிச்சிருப்பாங்க, ஆறு விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. இப்போ இந்த முதல் இன்னிங்ஸில் நடந்த முக்கியமான ஒரு ஐந்து விஷயங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிட்டுடைய மனைவி ரித்திகா வந்து அவங்களுடைய மகளை கூட்டிகிட்டு போட்டிக்கு வந்திருக்காங்க. ஸோ ரோஹிட்டோட மகள் பார்க்கக்கூடிய முதல் போட்டி வந்து இது அப்படின்னே சொல்லலாம், சமைரா. அதே மாதிரி வந்து Mumbai Indians அணி நிர்வாகம் சார்பில் வந்து ரோஹிட்டுடைய மகளுக்காக குட்டி ஜெஸ்ஸி ஒன்றையும் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து சமூக வலைதளங்களில் வந்து வெளியாயிருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பொலாடுடைய ஸ்பைடர்மேன் கேட்ச். டெல்லி அணியுடைய கேப்டனான ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொலாட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஒரு கேட்ச் ஏர்லேயே தாவி பிடிச்சிருப்பாரு. ஸோ வந்து திரும்ப போன சீசனில் வந்து ரொம்ப ஓவராக சொதப்புனார் பொலாடு, திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத பொலாட் வந்து நிரூபிச்சிருக்காரு. மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி அணியில் வந்து Rishabh Pant வந்து மரண காட்டு காட்டியிருக்காரு. இருபத்தி ஏழு பால் பிடிச்சி எழுபத்தி எட்டு ரன்கள், not out batsman வேறு, ஏழு ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஏழு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, அபாரமாக விளையாண்டுருப்பாரு. இதில் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் கூட அடிச்சிருப்பாரு. பொதுவாக ஹெலிகாப்டர் ஷாட் அப்படின்னா தலை தோனி தான் வந்து அடிப்பார். தோனி கூட சேர்ந்து சேர்ந்து தோனிக்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு ரிஷப் பண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஃபினிஷராக வந்து உருவாயிட்டு வந்துட்டு இருக்காரு. நாலாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பும்ராவால் ரோஹித் வந்து ரொம்பவே கடுப்பாயிருப்பார். பும்ரா பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஓவர் போட்டு நாற்பது ரன்களை விட்டு கொடுத்துருப்பாரு. ஒரு நட்சத்திர பந்து வீச்சாளர் ஓவர் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து அடி வாங்கியிருக்கும். பும்ராவுடைய ஓவர் வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் டிவாட்டியா அவர் வந்து பும்ராவுடைய ஓவரில் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அந்த சமயத்தில் வந்து பும்ரா மேலே ரோஹித் சர்மா வந்து பயங்கரமாக வந்து கடுப்பாயிருப்பார். ஆடுகளத்திலேருந்து அதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அடுத்ததாக கடைசி ஐந்தாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பால் போடும்போது பும்ராவுக்கு வந்து பயங்கரமாக வந்து அடிபட்டிருக்கும். ஸோ வந்து பும்ரா உடனே வந்து வெளியில் கூட்டி போய் தொடர்ந்து வந்து மருத்துவ சிகிச்சை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆடுகளத்தில் பார்க்கும்போது காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் வந்து தெரிஞ்சுது. ஸோ வந்து பும்ராவுக்கு என்ன ஆச்சு, என்ன மாதிரி மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.